சிகப்பு தண்டுக்கீரை கூட்டு செய்கிறதுக்கு கீரையை சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு குக்கரில் ஐம்பது கிராம் துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி, ரெண்டு பூண்டு பல், பத்து சின்ன வெங்காயம், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறலாம். குக்கரை மூடி வச்சு நல்லா கொலைய வேக வச்சு எடுத்துக்கிறணும். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். கடுகு, ஜீரகம், ரெண்டு வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறணும். எண்ணெயில் வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ கீரையை சேர்த்துடலாம். கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறணும். கொஞ்சமாக சேர்த்தா போதும். பருப்பெல்லாம் நல்லா வெந்துருச்சு. வேக வச்ச பருப்பையும் இதில் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கிறணும். ஒரு அஞ்சு நிமிஷம் எல்லாம் ஒன்று சேர்ந்து வேகட்டும். கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி அப்படியே இறக்கி வச்சிடலாம். சிகப்பு தண்டுக்கீரை பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு.